Subhanallah என்ற வார்த்தையை 100 தடவை யார் சொல்கிறாரோ, ஃபயுக்தபு லஹு அல்ஃப ஹஸனத்தின், அவருக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது. 1000 நன்மை மட்டுமல்ல, வதஹத்து அன்ஹு அல்ஃப ஹத்தியத்தின், 1000 பாவங்கள் அவரிடமிருந்து மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றார். Subhanallah என்று ஒரு 100 தடவை நம்ம சொன்னா 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது, 1000 பாவங்கள், தவறுகள், குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு நாள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதி கொண்டிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள கடந்து போறாங்க. அப்ப யா ரசூலல்லாஹ், கது கபுரத் லஉஃப்து, நான் வயது முதிர்ந்தவளாக ஆகிவிட்டேன், நான் பலகீனப்பட்டவளாக நான் இருக்கின்றேன்.